தற்போது இலங்கையில் ஏற்பட்டிருக்கும் வெள்ள அனர்த்தம் காரணமாக நமது இலங்கை மக்கள் பல இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர் என்பது நமக்கு தெரியும். இந்த இக்கட்டான நேரத்தில் அவர்களுக்கு உதவுவதற்காக பலரும் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பெருமுயற்சியில் பெரியவர்கள் மட்டுமல்லாமல் நம் அன்பு சிறுவர்களின் பங்களிப்பும் எவ்வளவு மகத்தானது என்பதை இந்த வீடியோவில் நாம் காண இருக்கிறோம். இந்த காட்சியில் நீங்கள் பார்ப்பது நிவாரணப் பொருட்களை சேகரிக்கும் இடத்தில் உள்ள சிறுவர்கள். இவர்களை பாருங்கள், எவ்வளவு ஆர்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் காத்திருக்கிறார்கள். அவர்கள் கையில் சிறிய உண்டியல்களும் சேமிக்கப்பட்ட பணமும் இருக்கிறது. இது ஏதோ பெரிய பணம் அல்ல. இவர்கள் ஒவ்வொருவரும் தாம் சிறுகச் சிறுக சேமித்து வைத்த பணத்தை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்துடன் கொண்டு வந்துள்ளனர். சிறு வயதிலேயே இத்தகைய அளப்பரிய ஈகையும் உதவி மனப்பான்மையும் இந்த சிறுவர்களுக்கு இருப்பது பாராட்டுக்குரியது. ஒரு தேசத்தின் எதிர்காலம் என்பது அங்கே வாழும் குழந்தைகளின் மனப்பான்மையில் தான் இருக்கிறது. இந்த சிறுவர்கள் மற்றவர்களின் துன்பத்தை போக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தங்கள் தேவைகளை கூட தள்ளி வைத்து இந்த தொகையை ஒப்படைக்கும் போது அது வெறும் பணம் மட்டுமல்ல, அது ஈரமான மனங்களின் பிரதிபலிப்பு, உண்மையான மனிதநேயத்தின் அடையாளம். இவர்களுடைய இந்த செயல் நம் அனைவருக்கும் ஒரு மிக சிறந்த பாடமாக அமைகிறது. நம்மிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்வதும் தேவைப்படுபவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணமும் தான் மனித சமூகத்தின் அடித்தளம். இலங்கை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நமது மனமார்ந்த ஆதரவை தெரிவித்துக் கொள்வோம். மேலும் இந்த சிறுவர்களைப் போல நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்ற உத்வேகத்தையும் இந்த வீடியோ நமக்கு அளிக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடு ஷேர் செய்யுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இது போன்ற நல்ல விஷயங்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
இலங்கையினுடைய அனைத்து செய்திகளை நீங்கள் ஒரே இடத்துல நீங்கள் பெற்றுக்கொள்ளணுமானால் எங்களோட வெப்சைட்டுக்கு வாங்க. எங்களோட வெப்சைட்டில் எல்லாத்தையும் நாங்கள் போட்டிருக்கிறோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா Sri Lanka news dot Netlify dot app அப்படிங்கிற இந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் எங்களோட வெப்சைட்டை பார்க்கலாம். நாங்கள் ஹோம், நியூஸ், ரேடியோ அந்த மாதிரி மூணு வகை பிரிச்சிருக்கிறோம். ஹோமில் வந்து ரேண்டமாக பத்து நியூஸ் போட்டிருக்கிறோம், பத்து ரேடியோஸ் போட்டிருக்கிறோம். நீங்கள் அதை பார்க்கலாம், விரும்பின மாதிரி பார்க்கலாம். இதில் நாங்கள் ஒவ்வொரு நியூஸ் எந்த நியூஸை கிளிக் பண்ணாலும் வரும். அதே மாதிரி நீங்கள் நியூஸுக்கு போனீங்கன்னு சொன்னால் நியூஸில் எதை நீங்கள் கிளிக் பண்ணாலும் நீங்கள் உங்களுக்கு அந்த வெப்சைட்டை நீங்கள் பார்த்துக்கொள்ள இயலும். அதில் திட்டத்தில் அதை முழுமையான செய்தை பார்க்க இயலும். நாங்கள் தமிழ், சின்ஹல, இங்கிலீஷ்னு சொல்லி மூணு வகையாக பிரிச்சிருக்கிறோம். நீங்கள் ஒவ்வொன்றையும் ஃபில்டர் பண்ணி பார்க்கலாம். தமிழில் பார்க்கலாம், இங்கிலீஷில் பார்க்கலாம், இப்படி மூணு வகையாக நீங்கள் பார்க்கலாம். அது ரேடியோ போனீங்கன்னு சொன்னாலும் ரேடியோ அந்த மாதிரி தான். கட்டாயம் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி வெப்சைட்டை யூஸ் பண்ணுங்கள்.